அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு டிசம்பர் மாத ராசி பலன். டிசம்பர் மாத ராசி பலன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். துலாம் ராசி காலபுருஷ தத்துவப்படி ஏழாம் ராசியான துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பாருங்க, மூணாம் இடத்துல குருவோட வீட்டில் இருக்கார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் விருச்சிக ராசியில் இருக்காங்க. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி கும்பராசியில் இருக்காரு. ஆறாம் இடத்துல ராகு மீனராசியில் இருக்காங்க. எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல குரு வக்ர நிலையில ரிஷபராசியில் இருக்காங்க. 10ஆம் இடத்துல செவ்வாய் கடகராசியில் இருக்காரு. 12ஆம் இடத்துல கேது கன்னிராசியில் இருக்காங்க. இதுதான் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி மறுபடியும் சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களோட வாழ்க்கை இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிரன் மூணாம் இடத்துல இருக்காரு. மூணாம் இடத்துல சுக்கிரன் மறைஞ்சிருக்காரு. ஆனா அடுத்த நாளே பாருங்க, டிசம்பர் 2ஆம் தேதி பாருங்க, நாலாம் இடத்துக்கு போயிடுறாரு. ஒரு கேந்திரஸ்தானத்துக்கு போயிடுறாரு. அப்போ வலிமை மிக்க ஒரு இடத்துல சுக்கிரன் இருக்கார். நட்பு வீட்டுல, சனியோட வீட்டுல நட்பு வீட்டுல தான் இருக்கார். அப்போ ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறிடும், குழப்பங்கள் இருக்காது. இந்த டிசம்பர் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து பாருங்க, துலாம் ராசி நேயர்களோட வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். நல்லது நடக்க போகுது. ஏன்னா ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. ஏன்னா ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கிறனால மனக்குழப்பம் இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கீங்க, பணப்பிரச்சனை உங்களுக்கு இருக்கு, உடம்புல ஆரோக்கியத்துல சில பிரச்சனைகள், தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகள், ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு தான் இருக்கீங்க, ஏதோ ஒரு பிரச்சனையில வாழ்ந்துட்டு தான் இருக்கீங்க. ஆனா இந்த மாதம் 2ஆம் தேதி, டிசம்பர் மாதம் 2ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கை அப்படியே தலைகீழா மாறும். நிறைய நல்லது நடக்கிறத உங்களால் கண் கூட பார்க்க முடியும். அருமையா இருக்குங்க இந்த காலகட்டம்லாம் பாருங்க, இந்த மாதம் அருமையா இருக்கு. ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. குரு பார்வை, சிவராஜ் யோகம். ராசிக்கு 11ஆம் அதிபதியோட சேர்க்கை 2ஆம் இடத்துல இருக்கு. புதன் வந்து 9ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கு, குரு பார்வையில இருக்காங்க. அப்போ வருமானம் வரும் இந்த மாதம். அரசாங்கம் மூலமா சில நல்ல விஷயங்கள் நடக்கும். கவர்மெண்ட் ஜாப் ஒரு சில பேருக்கு கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும். இதெல்லாமே உங்களுக்கு சாதகம் தான். நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். வருமானம் வரும், பணம் வரும், பணத்தை பார்க்க போறீங்க, இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும். 2ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய நல்லது உங்களால பார்க்க முடியும். சரிங்களா? ஒரு ராசிக்கு வந்து 3ஆம் அதிபதி குரு வந்து பாருங்க, அவர் 8ஆம் இடத்துல இருக்காரு. அது விபரீத ராஜயோகம் தான். 6ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறனால விபரீத ராஜயோகம், எதிர்பாராத அதிர்ஷ்டம் இந்த மாதம் கிடைக்கும். அடுத்தவங்களோட உதவி கிடைக்கும். ஒரு சில பேருக்கு பூர்வீக சொத்து கிடைச்சிரும். ஷேர் மார்க்கெட்ல சம்பாதிக்க போறீங்க. துலாம் ராசி நேயர்கள் இந்த மாதம் ஷேர் மார்க்கெட்ல சம்பாதிக்க போறீங்க. இழந்த பணத்தை கைப்பற்ற போறீங்க. வெளிநாட்டு பிரயாணம் உங்க ஆசை கனவு நிறைவேற போகுது. வெளிநாடு போக முடியாம இருக்கவங்க இந்த மாதம் வெளிநாடு போக போறீங்க.
ஏதோ ஒரு சில விஷயங்கள், நல்ல விஷயம், எதிர்பார்க்காத விஷயம் நடக்க போகுது உங்களுக்கு. சரிங்களா? திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுங்க. நல்லபடியாக அந்த மாதத்தை பயன்படுத்திக்கிங்க. ஒரு உன்னதமான ஒரு மாதம் தான். ஒரு எதிர்பாராத விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம். ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த மாதம் வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம். போன மாதம் என்னென்னலாம் நடக்காம இருந்துச்சு அந்த மாதம் எல்லாம் அப்படி படிப்படியாக நடக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்கும். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, லோன் போட்டு வீடு கட்டுறது, இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வாகனம் வாங்குறது, வாகனத்தை மாத்துறது, எல்லாமே உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு அமைஞ்சிடும். சரிங்களா? அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனை விலகுங்க. அம்மாவுக்கு உங்களுக்கு ஆகாமல் இருந்திருக்கும், அம்மாவோட ஹெல்த் கண்டிஷனில் ஏதோ பிரச்சனை இருந்திருக்கும். இதெல்லாமே இந்த மாதிரி அவங்க ரூட் கிளியர் ஆக போகுது. அம்மாவோட உடல் ஆரோக்கியம் ரெடியாகும், உங்களோட உடல் ஆரோக்கியம் ரெடியாக போகுது. சரிங்களா? நல்லா இருக்கு இந்த காலகட்டம்லாம் பாருங்க, அருமையாக இருக்குங்க. 5ல சனி இருக்கிறதுனால ஒரு சில பேத்துக்கு இப்போ இந்த மாதம் வந்து பாருங்க, பூர்வீகத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் விலகி பூர்வீக சொத்து தாமதமாக இருந்திருக்கும், கிடைக்காம இழுத்துட்டே இருந்திருக்கும். இந்த மாதம் பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பு உருவாகும் உங்களுக்கு. நல்ல குழந்தை புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதம். 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால எதிர்ப்புகள் மீறி ஜெயிக்க போறீங்க. அதாவது எதிர்ப்புகள், எதிரி தொல்லை உங்களை சுற்றி உங்களை போட்டி பொறாமப்பட்டு வளர விடாமல் தடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களை மீறி நீங்கள் ஜெயிக்க போறீங்க. உங்க திறமையெல்லாம் வெளியே வரப்போகுது இந்த காலகட்டம்லாம் பாருங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு. 6ஆம் இடத்துல இருக்கிற ராகுனால நல்ல வேலை கிடைச்சிரும், எதிரிகள் இருக்க மாட்டாங்க, நல்ல வேலையை ராகு வாங்கி கொடுத்துருவாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தது பார்த்தீங்களா, அதிலிருந்து கூட முற்றிலும் வெளியே வரக்கூடிய ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம். டிசம்பர் 15ஆம் தேதி சூரியன் வந்து உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வர்றாரு. அது முயற்சி ஸ்தானத்துக்கு வர்றது நல்லது தான், பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை, முயற்சியெல்லாம் சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு. டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி பாருங்க, 5ஆம் அதிபதியோட சுக்கிரன் சேர்ந்துடுறாரு. அப்போ 5ஆம் இடத்துக்கு 5ல சனியும் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறனால அங்கே 5ல வந்து சனி சுபத்துவப்படுறாரு. அப்போ வந்து ஆரம்ப பகுதியில் பூர்வீக சொத்து குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கவங்களுக்கு இந்த டிசம்பர் 28ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு ஆரம்பத்தில் பூர்வீக சொத்து குழந்தை இதெல்லாம் கிடைச்சிரும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு இந்த மாதம் 28ஆம் தேதிக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்காருங்க, திக்பலத்தில் இருக்காரு. 7ஆம் அதிபதி உங்களுக்கு 10ல் இருக்கிறதுனால அது பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. 2ஆம் இடத்தை குரு பார்த்ததுனால வரன் நல்ல வரன் வரும். ட்ரீட்மெண்ட்காக குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க, பரிகாரம் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம், எவ்வளோ செலவு பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நல்ல வரன் தேடி வரும். அப்போ திருமணம் புத்திர பாக்கியத்தில் எந்த ஒரு தடங்களும் இந்த மாதம் கிடையாது. சரிங்களா? 12ஆம் இடத்த கேது இருந்து குரு பார்வை அங்கே விழுகுது. அப்போது நல்ல ஒரு வெளிநாட்டு பிரயாணம், நல்ல நண்பர்களோட அமைப்பு, வெளிநாடு மூலமாக சில லாபங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், இதெல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு பாஸ்போர்ட் வச்சிருக்கவங்க விசா கிடைக்கும், எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும் இந்த மாதம். சரிங்களா? என்ன உங்களுக்கு ப்ராப்ளம்னா, உங்களுக்கு என்ன இந்த மாதம் உங்களுக்கு பிரச்சனைனா, உங்களுக்கு 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கார். கணவன் மனைவிக்குள்ள மட்டும் சின்ன சின்ன பிரச்சனை வரும். சரிங்களா? ஒரு சில பேர் நண்பர்களை புரிஞ்சுக்காம இருப்பாங்க, நீங்க அவங்கள புரிஞ்சுக்காம இருப்பீங்க, அவங்க உங்களை புரிஞ்சுக்காம இருப்பாங்க. கூட்டுத்தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. நண்பர்கள், கூட்டுத்தொழில், கணவன் மனைவி இந்த உறவுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா மற்றபடி பணப்பிரச்சனை அது இதுன்னு உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. எதையும் சமாளிப்பீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு, எப்படியோ உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். நல்ல வேலையை இந்த மாதம் வாங்கி கொடுத்துருவார். சரிங்களா? பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா இருக்குங்க. ரியல் எஸ்டேட், கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, பூமி சார்ந்த துறையில் இருக்கவங்க, IT ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதில் சந்தேகமே கிடையாது. வருமானம் வரும், கவலைப்படாதீங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் டிசம்பர் 2ஆம் தேதி ஆரம்ப பகுதியிலிருந்தே ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே ஆகும், கண்டிப்பாக கொடுத்தே தீரும். அதனால ஆரம்ப பகுதியிலிருந்தே உங்கள் வாழ்க்கை மாறுறதை உங்களால் கண் கூட பார்க்க முடியும். நல்லபடியாக அந்த மாதத்தை எல்லா துலாம் ராசி நேயர்களும் பயன்படுத்திக்கிங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன், ராசி பலன் பார்த்தோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. சரிங்களா? எல்லா மனிதர்களும் பாருங்க ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சில விஷயங்கள் நடக்கும் வாழ்க்கையில. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வயசுல இருப்பாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்களும் சில அனுபவங்களும் சம்பவங்களும் நடக்கும். ஜாதகம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? தனி மனிதனுடைய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப முக்கியங்க. நம்ம பார்த்த பொது பலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னது அப்படியே 100% கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். நீங்கள் சொன்னீங்க சார், ஆனால் வேற மாதிரி நடக்குது, உங்களுக்கு நீங்கள் சொன்னதுக்கு எதுவுமே நடக்கலன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா அதுக்கு அவங்க ஜாதகத்துல, தனிப்பட்ட ஜாதகத்துல தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. ஜாதகத்துல கிரகங்கள் வந்து அவங்களுக்கு சாதகமா இல்லாம இருக்கும், பாதகமா இருக்கும், நல்லது செய்யாம கெட்டது பண்ணிட்டு இருக்கும். அதனாலதான் அவங்க அப்படி சொல்லுவாங்க, நல்லது நடக்க மாட்டேங்குது சார், கெட்டது நடக்குதுன்னு. அதனால உங்க தனிப்பட்ட ஜாதகம் பாருங்க. உங்க பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்தா தான் நம்ம துல்லியமா சொல்ல முடியும். சரிங்களா? நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க, என்ன நட்சத்திர பாதத்துல பிறந்திருக்கீங்க, உங்க வயசு என்ன, இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது, என்ன கிரகங்கள் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு, உங்களுக்கு நல்ல கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, கெட்ட கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, நீங்க என்ன கர்மால பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, லக்னத்துக்கு 6 மற்றும் 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடக்குதா, இல்ல லக்னத்துக்கு லக்ன சுபர்களோட தசாபுத்தி நடக்குதா, இதுதான் ரொம்ப முக்கியம். இதை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டா தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும் என்ன நடக்கும், அடுத்தடுத்து என்னென்ன நடக்கும்னு நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். உங்க பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இனிமேல் உங்கள் லைஃப்ல என்னெல்லாம் நடக்கும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, வேலைக்கு தான் போகணுமா, ப்ரொமோஷன் எப்போ கிடைக்கும், எப்போ சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், எப்போ நீங்கள் செட்டில் ஆக போகிறீங்க, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கும், எப்போ சொத்து வாங்குவீங்க, வெளிநாட்டு பிரயாணம் உங்களுக்கு சக்ஸஸாக ஃபெயிலியரா, வெளிநாட்டு செட்டில் ஆக முடியுமா முடியாதா, நல்ல நேரம் எப்போ கெட்ட நேரம் எப்போ ஆரம்பிக்கும், எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா நம்ம அக்யூரேட்டாக தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துக்குங்க. நம்ம எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.